குழந்தைங்களுக்கு ஒரு வேளை அதை ஒரு ப்ளஷராக ஃபீல் பண்ணிட்டாங்க, இல்லை பிடிச்சிருச்சு அப்படின்னா, இது நமக்கு அந்த ஒரு ஐசோலேஷனில் இருப்பாங்க. ஒரு ஐசோலேஷன் மாதிரி, எனக்கு இது பிடிச்சிருக்கு, ஆனால் வந்து இது தப்புன்னு தோணுது, இதை இப்போ நம்ம கண்டினியூ பண்ணுறதா வேணாமா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குழந்தைங்க மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த நேரத்தில் அவங்க என்ன மாதிரியான முடிவுகள்?
சி அதாவது நம்ம நிறைய இப்போல்லாம் வந்து இது மாதிரியான சோஷியல் மீடியாவில் வந்து அஹ், நிறைய பேசுகிறோம். ஓகே, ஆனாலுமே பேரண்ட்ஸ்குள்ள ஒரு தயக்கம். அந்த பத்து வயது வரும்போது அந்த உடல் ரீதியாக நடக்கிற ஒரு மாற்றத்தை வந்து பேரண்ட்ஸ் வந்து பேச மாட்டேங்கிறாங்க. அது பெண்களுக்காச்சும் பேசுகிறாங்க, ஆண்களுக்கு அந்த ஸ்பேஸே கிடைக்க மாட்டேங்குது. ஈவன் இன் ஒன் ஒரு யூடியூப் சேனலில் வந்து என்ன கேட்டிருந்தாங்க, ஏன் வந்து பாய்ஸ் தான் நிறையா வந்து கவுன்சிலிங்கில் வராங்க, இந்த மாதிரி பான் வீடியோ பார்த்துட்டாங்க பண்ணிட்டாங்கன்னா, they are not having that space to talk. எத்தனை அப்பாக்கள் வந்து அவங்களோட அஹ், குழந்தைங்கிட்ட அவங்களோட பையன்கிட்ட போயிட்டு வந்து உனக்கு இப்படியெல்லாம் ஒரு உடல் ரீதியான மாற்றம் நடக்குது, உனக்கு ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன் நடக்குதுன்றது பேசுறது இல்லை. ஸோ அவங்களுக்கு பேச பேசாததுனால தனக்கு என்ன நடக்குது அப்படின்றது தெரியாமல் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனுமே இப்போ ஃப்ரீயாக இன்டர்நெட் வீட்டில் கிடைக்குதுன்னா அவங்க போய் அதை தேடுறாங்க. தேடும்போது பான் கண்டென்ட் வருது. பான் கண்டென்ட்டை பார்த்தாங்கன்னா they're becoming porn addict. So இப்படி தான் வந்து அவங்களுக்கு அது பிடிச்சி போயிடுது. ஓகே, அப்போ பிடி அதை பிடிக்கும் போது அவங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரெஜிஸ்டர் ஆகும். Even I can have like ஒரு.